குட் ஈவினிங் பா. அமீன்ஸ் லெசன் உடைய தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமீன்ஸ் லெசன் உடைய வீடியோ வந்து நம்ம மார்னிங் கொடுத்துருக்கோம். அதுக்கான கொஸ்டின்ஸ் வந்து 25 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். 2 டெஸ்டா, ஓகேவா? ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல எப்படி போல 15 கொஸ்டின், செகண்ட் டெஸ்ட்ல எப்படி போல 10 கொஸ்டின்ஸ், ஓகேவா? அந்த 25 கொஸ்டின்ஸ்க்கான டீடைல் எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம அந்த ஜூன் கிளாஸ்ல பார்க்க போறோம். இந்த லெசன் வந்து பாத்தீங்கன்னா கரிம நைட்ரஜன் சேர்மங்கள் சொல்லுவோம், ஓகேவா? நைட்ரஜன் கொண்டுள்ள கரிம சேர்மங்கள் அப்படின்னு சொல்லலாம், இல்ல அமீன்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த யூனிட்ல இருந்து 2 கொஸ்டின் நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஓகேவா? அப்போ இந்த யூனிட்ல நம்ம வீடியோல பாக்குறப்போ அந்த கார வலிமை வரிசை பார்த்திருப்போம். யாருக்கு கார வலிமை அதிகம், ஓகேவா? அப்போ அது நீர் கரைசல்ல யாருக்கு அதிகம், வாயு நிலையில யாருக்கு அதிகம், ஓகேவா? அதுக்கப்புறமா கரைப்பான் ஏற்ற விளைவுனால யாருக்கு வந்து இந்த ஓரினிய, ஈரினிய, மூவினிய அமீன்கள்ல வலிமை அதிகம், கார வலிமைன்னு சொல்லி பார்க்கணும். ஓகேவா? அதுக்கப்புறமா அந்த பிளஸ் ஐ குரூப் வரப்போ என்ன மாதிரி கார வலிமை இருக்கும், இந்த மாதிரியான அந்த கார வலிமை வரிசை நம்ம பார்த்துருப்போம். ஏறு வரிசை, இறங்கு வரிசையில அந்த கான்செப்ட் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஒரு சில நேமிங் ரியாக்ஷன்ஸ் தான், நேம்ல வரக்கூடிய வினைகள், இவங்களாம் தான் ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகேவா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின்ல போவோம். ஓகேவா? டெஸ்ட் ஒனுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. டெஸ்ட் ஒனுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, கீழ்கண்ட எது அதிக காரத்தன்மை கொண்டது? ஓகேவா? கீழ்கண்ட எது அதிக காரத்தன்மை கொண்டதுன்னு கேட்கிறாங்க. அவங்க இங்க நீர் கரைசலையோ அல்லது வாயுலையோ அவங்க வந்து கொஸ்டின் கேட்கல, காமனா கேட்டாங்க. ஓகேவா? அப்போ அமீன் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா, அமோனியா அப்படிங்கறது வந்து பாத்தீங்க அப்படின்னா காரத்தன்மை இருக்கும். ஆனா இங்க பாருங்க, ஓரினி அமீன், இங்க ஈரினி அமீன், இங்க மூவினி அமீன். இந்த ஈரினிய சரி ஓரினி அமீன்ல பிளஸ் ஐ தொகுதி பிரசன்ட் ஆயிருக்கு, பிளஸ் ஐ தொகுதி வந்திருக்காங்க. ஓகேவா? இங்க பிளஸ் ஐ தொகுதி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொகுதி இருக்கு பிளஸ் ஐ தொகுதி. ஓகே, இங்க பாத்தீங்கன்னா பிளஸ் ஐ தொகுதி 3 இருக்கு. பிளஸ் ஐ தொகுதி எவ்வளவு? 3 இருக்கு. ஓகேவா? அப்ப அந்த பிளஸ் ஐ தொகுதி என்ன பண்ணுவாங்கன்னா எலக்ட்ரான் வழங்கும் தொகுதிகள், எலக்ட்ரான் வழங்கும் தொகுதிகள் நம்ம சொல்லுவோம். எலக்ட்ரான் வழங்கும் தொகுதிகள் அதிகரிக்கிறப்போ காரத்தன்மை என்னாகும்? அதிகமாகும். அப்போ அமோனியா விட இவங்களுக்கு காரத்தன்மை அதிகம், ஓரினி அமீனை விட ஈரினி அமீன்களுக்கு காரத்தன்மை அதிகம், ஈரினி அமீனை விட மூவினி அமீன்களுக்கு காரத்தன்மை அதிகம். ஓகேவா? அப்போ கொஸ்டின் நம்பர் 1 என்ன கேட்டிருக்காங்கன்னா, கீழ்கண்ட எது அதிக காரத்தன்மை கொண்டது? அப்ப மூவினி அமீன் அப்படிங்கிற இந்த ஃபோர்த் ஆப்ஷன் தான் நமக்கு கரெக்டான option. Question number 1 correct option, fourth option. ஓகேவா? அப்போ கொஸ்டின் நம்பர் 2 பாருங்க. கொஸ்டின் நம்பர் 2 என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, நீர்ம கரைசலில், ஓகேவா, நீர்ம கரைசலில் கீழ்கண்ட எது அதிக காரத்தன்மை கொண்டது? இங்கேயும் அமீன்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எங்க நீர்ம கரைசல் அவங்க கொடுத்துருக்காங்க. நீர்ம கரைசல் என்ன வரும்? இங்க எத்தில் அமீன் கொடுத்துருக்காங்க, எத்திலேட்டட் அமீன். மெத்திலேட்டட் அமீனுக்கு ஒரு வரிசை வரும், எத்திலேட்டட் அமீனுக்கு ஒரு வரிசை வரும். எத்திலேட்டட் அமீன் வந்தாங்கன்னா என்ன வருவாங்க? ஈரினி அமீன், அதுக்கப்புறமா மூவினி அமீன், அதுக்கப்புறமா ஓரினி அமீன் வருவாங்க. அப்போ கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல ஓரினி அமீன் இவங்க யாரு? ஈரினி அமீன். இவங்க யாரு? மூவினி அமீன். இவங்க அமோனியாவுக்கு காரத்தன்மை கம்மியாக தான் இருக்கும். ஓகேவா? அப்போ யார் ஒருத்தங்க அதிக காரத்தன்மை கொண்டது நீர்ம கரைசல் அப்படின்னா ஈரினி அமீன். ஈரினி அமீன்ங்கிறது யாரு? இந்த செகண்ட் ஆப்ஷன். அப்போ கொஸ்டின் நம்பர் 2 செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். ஏன்னா அவங்க தான் ஈரினி அமீன். இதே நீர் கரைசல்ல மெத்திலேட்டட் அமீன் சொல்லியிருப்பாங்களே, மெத்திலேட்டட் அமீன் வந்தாங்கன்னா ஈரினி அமீன், அதுக்கப்புறமா ஓரினி அமீன், அதுக்கப்புறமா மூவினி அமீன் வரும். மெத்தில் குரூப் வரக்கூடிய அமீன் சொன்னாங்கன்னா அப்போ நீர்ம கரைசல்ல. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 3 பாருங்க. கொஸ்டின் நம்பர் 3 என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, கீழ்கண்ட எது குறைந்த காரத்தன்மை கொண்டது? இங்க காரத்தன்மை வந்து குறைவானது எதுன்னு கேட்கிறாங்க. ஓகேவா? அதிகமானது எதுன்னு கேட்கல, குறைவானது எதுன்னு கேட்கிறாங்க. இங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா ஈரினி அமீன், செகண்ட் ஆப்ஷன் ஓரினி அமீன், தேர்ட் ஆப்ஷன் மூவினி அமீன், ஃபோர்த் ஆப்ஷன் அமோனியா. அதாவது ஒரு அல்கைல் அமீன் அல்கைல் அமீன் வர்சஸ் அமோனியா அப்படி பாத்தீங்கன்னா, அல்கைல் அமீன் வர்சஸ் அமோனியா பாத்தீங்கன்னா அல்கைல் அமீனுக்கு தான் காரத்தன்மை அதிகமா இருக்கும், அமோனியாவுக்கு காரத்தன்மை கம்மியா இருக்கும். ஓகேவா? அப்போ ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்ட். இவங்கெல்லாம் பாருங்க, alkyl amines primary secondary tertiary amines, இவங்க அமோனியா, அமோனியாவுக்கு காரத்தன்மை வந்து கம்மியா இருந்திருக்கும், சாரி கம்மியா இருந்திருப்பாங்க. அப்போ கொஸ்டின் நம்பர் 3 என்னன்னா கீழ்கண்ட எது குறைந்த காரத்தன்மை கொண்டது? அப்போ அமோனியா அப்படிங்கிற fourth option correct option. Okay, அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 4. கொஸ்டின் நம்பர் 4 எதுனா வலிமையான காரம் எதுன்னு கேட்கறாங்க. அரோமேட்டிக் அமீன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேவா? சரி, அரோமேட்டிக் அமீன்ல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அனிலின், மென்ஷனிங்ல என்கெஸ்ட் குரூப் வந்துட்டு அனிலின். செகண்ட் ஆப்ஷன் பாரா பொசிஷன்ல நைட்ரோ காம்பவுண்ட் வந்திருக்காங்க. பாரா பொசிஷன்ல நைட்ரோ காம்பவுண்ட் வந்திருக்காங்க. இந்த நைட்ரோ காம்பவுண்ட் அப்படிங்கிறது மைனஸ் ஐ தொகுதி, மைனஸ் ஐ தொகுதி, எலக்ட்ரான் ஏற்கும் தொகுதிகள், எலக்ட்ரானை ஏற்கும் தொகுதிகள். இவங்க வந்தாங்க அப்படின்னா மைனஸ் ஐ தொகுதி வந்துச்சுன்னா இந்த அமீன்களுடைய காரத்தன்மை குறையும். கொஸ்டின்ல கேட்கறது வலிமையானது யாருன்னு கேட்கறாங்க. அப்போ அனிலினை விட இவங்களுக்கு காரத்தன்மை வந்து கம்மி, அனிலின் தான் அதிகம். அடுத்தது பாத்தீங்கன்னா குளோரின் வந்துருக்கு பாரா பொசிஷன்ல, இவங்களும் மைனஸ் ஐ தொகுதி தான், இவங்களும் எலக்ட்ரானை ஏற்கும் தொகுதி. அப்ப இவங்களுக்கும் காரத்தன்மை கம்மியா இருக்கும். அப்ப இந்த பாரா குளோரோ அனிலினை விட அனிலினுக்கு காரத்தன்மை அதிகம். ஃபோர்த் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா மெத்தில் வந்துருக்கு. இந்த மெத்தில் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா plus I group. Plus I group வந்து எலக்ட்ரான் வழங்கும் தொகுதிகள். எலக்ட்ரான் வழங்கும் தொகுதி அப்படிங்கிறதுனால இவங்க என்ன பண்ணுவாங்க, காரத்தன்மை அதிகமா இருக்கும். அப்ப அனிலினை விட இவங்களுக்கு காரத்தன்மை அதிகம். அப்போ கொஸ்டின் என்ன கேட்கறாங்க பாத்தீங்கன்னா வலிமையான காரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபோர்த் ஆப்ஷன் பாரா மெத்தில் அனிலின் அப்படிங்கிற ஃபோர்த் ஆப்ஷன் தான் இந்த கொஸ்டின் ஃபோர்க்கான correct option. Okay, next question number 5 போகலாம். கொஸ்டின் நம்பர் 5 பாருங்க. கொஸ்டின் நம்பர் 5 என்ன சொல்லி பாத்தீங்கன்னா கீழ்கண்ட எது நீரில் கரையக்கூடியது, கீழ்கண்ட எது நீரில் கரையக்கூடியதுன்னு கேட்கறாங்க. இது டேரக்ட் கொஸ்டின் தான். டைசோனியம் உப்புகள் அப்படிங்கிற ரெண்டாவது டாபிக் இந்த யூனிட்ல. ஓகேவா? அதுல பென்சின் டைசோனியம் குளோரைடுங்கிறவங்க நீர்ல கரைவாங்க நம்ம பார்த்திருப்போம் இயற்பியல் பண்புகள். ஓகேவா? அப்போ செகண்ட் ஆப்ஷன் தான் correct answer, benzene diazonium chloride. Question number 6 பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 6 பாருங்க. கொஸ்டின் நம்பர் 6 என்னன்னா பென்சின் டைசோனியம் ஹாலைடு கூட hydrochloric acid, cuprous bromide, cuprous chloride, hydrochloric acid. நம்ம என்ன கிடைக்குதுன்னா ஹாலோ பென்சின் கிடைக்குது. ஹாலோ பென்சின் நமக்கு ப்ராடக்டா கிடைக்குது. ஓகேவா? இதுதான் நம்ம ஜான்மேயர் அப்படின்னு சொல்லுவோம். என்ன வினைன்னு சொல்லுவோம், என்ன வினைன்னு கேட்கிறாங்க. இவங்க கண்ட வினை பெயர் என்னன்னு கேட்கிறாங்க. ஓகேவா? அப்ப என்ன வினை வரும், ஜான்மேயர் வினை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கேட்டர்மேன் அப்படிங்கிறது காப்பர் பவுடர் யூஸ் பண்ணிருப்பாங்க, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? அப்போ question number 6 correct option Sandmeyer வினை அப்படிங்கிறது கரெக்ட். இந்த ஒடுக்கு வினையும் ஆக்சிஜனேற்ற வினையும் வராது. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 7 பாருங்க. கொஸ்டின் நம்பர் 7ல பென்சின் டயசோனியம் ஹாலைடு கூட copper powder hydrochloric acid use பண்ணுவோம். இதுதான் நம்ம கேட்டர்மேன் ரியாக்ஷன் சொல்றோம். கேட்டர்மேன் வினை. நமக்கு என்ன ப்ராடக்ட் கிடைக்கும்னா இந்த N2 group remove ஆயிடும், இந்த ஹாலஜன் பிளஸ் இந்த ஹைட்ரஜன் HCl remove ஆயிடுவாங்க, இந்த குளோரின் போய் இங்க சப்ஸ்டிடியூஷன் ஆகும். அப்ப C6H5Cl அப்படிங்கிற குளோரோபென்சீன் கிடைக்கும். அப்ப செகண்ட் ஆப்ஷன் பாருங்க, குளோரோபென்சீன். அப்ப question number 7 second option correct. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 8 பாருங்க. கொஸ்டின் நம்பர் 8, கொஸ்டின் நம்பர் 8க்கான கரெக்ட் ஆப்ஷன் என்ன நம்ம கண்டுபிடிக்கணும். ரியாக்டன்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறோம், அதுக்கு ரியேஜென்ட் பார்க்கறோம். ஓகேவா? ரியாக்டன்ட் பாருங்க, அனிலின், அரோமேட்டிக் பிரைமரி அமீன். இவங்க யாரு? Sodium nitrite, hydrochloric acid, 0 to 5 degree Celsius, cooling process. ஓகேவா? கூலிங்ல இந்த கூலிங் செயல்முறை சொல்லுவோம். அப்ப அந்த கூலிங் ப்ராசஸ்ல இந்த பிரைமரி அரோமேட்டிக் அமீன் டயசோனியம் டைசோசியேஷன் கலவை, டைசோஆல்கல் கலவை போறப்போ நமக்கு என்ன ஃபார்ம் ஆகும்? பென்சீன் டயசோனியம் குளோரைடு உருவாக்கும். அப்ப C6H5N2 plus Cl minus நமக்கு ஃபார்ம் ஆகும். இங்க பாருங்க, புரோமைடு வந்திருக்கு, இந்த ஆப்ஷன் வராது. இங்க குளோரைடு வந்திருக்கு, இந்த ஃப்ளூரைடு வந்திருக்கு, இந்த ஆப்ஷன் வராது. இங்க நைட்ரோ காம்பவுண்ட் வந்திருக்காங்க, இந்த ஆப்ஷனும் வர மாட்டாங்க. அப்போ நமக்கு இந்த தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 8க்கு correct option third option, option 3. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 9 பாருங்க. கொஸ்டின் நம்பர் 9 என்ன சொல்லி பாத்தீங்கன்னா அரை டயசோனியம் குளோரைடு. ஓகேவா? யார் கூட ரியாக்ஷன் பண்றோம்? பொட்டாசியம் அயோடைடு கூட ரியாக்ஷன் பண்றோம். இந்த பொட்டாசியம் அயோடைடு அப்படிங்கிறது இந்த டயசோனியம் சால்ட்டுடைய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ல ரீப்ளேஸ்மெண்ட் ரியாக்ஷன் வந்திருப்பாங்க, பதிலீட்டு வினைகள்ல வந்திருப்பாங்க. இங்க potassium positive charge, iodine negative charge, இந்த N2 group remove ஆயிடுவாங்க. இந்த பொட்டாசியம் குளோரைடு ரிமூவ் ஆயிடும், மைனஸ் KCl. இந்த அயோடின் வந்து இங்க பதிலீடு அடையும். அப்ப AR aromatic iodide iodo benzene கிடைக்கும். இங்க குளோரைடு வரமாட்டாங்க, பொட்டாசியம் கிடைக்காது, N2Cl கிடைக்காது. அப்போ ARI அப்படிங்கிற ஹாலோ பென்சின், ஏன்னா அயோடோ பென்சின் அப்படிங்கிற ப்ராடக்ட் கிடைக்கும். ஓகேவா? அப்போ கொஸ்டின் நம்பர் 9 கரெக்ட் ஆப்ஷன் இந்த தேர்ட் ஆப்ஷன். ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 10 பாருங்க. கொஸ்டின் நம்பர் 10 இது ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ரியாக்ஷன் தான். பரிமாற்ற வினையில எத்தில் ஆல்கஹால் நம்ம யூஸ் பண்றோம். இங்க ஹைட்ரஜன் அணு தான் பரிமாற்றம் அடையும், இடமாற்றம் அடையும், பரிமாற்றம் இல்லை இடமாற்றம் அடையும். அப்ப இந்த N2 group வெளியில போயிடுவாங்க. இந்த CH2ல இங்க ஒரு ஹைட்ரஜன் இருக்குமா, இந்த ஹைட்ரஜன் பிளஸ் இந்த Cl remove ஆயிடும், மைனஸ் HCl remove ஆயிடுவாங்க. பிளஸ் N2 group நமக்கு ரிமூவ் ஆயிடுச்சு. ஓகேவா? அப்ப இந்த ஹைட்ரஜன் போய் இங்க பரிமாற்றம் அடைஞ்சாங்கன்னா பரிமாற்றத்துல இடமாற்றம் அடைஞ்சாங்கன்னா அப்ப நம்ம என்ன கிடைக்கும்? C6H6 கிடைச்சிரும், பென்சின் கிடைச்சிருவாங்க. ஓகேவா? அப்போ இங்க இருந்து ரெண்டு ஹைட்ரஜன் ரிமூவ் ஆயிடுச்சா, அப்ப இந்த ப்ராடக்ட் இந்த ஆல்கஹால் என்னவா கன்வெர்ட் ஆவாங்கன்னா ஆல்டிஹைடா கன்வெர்ட் ஆவாங்க. CH3 CHOவா கன்வெர்ட் ஆவாங்க. அப்போ நமக்கு என்ன ப்ராடக்ட்? மெயின் ப்ராடக்ட் பென்சின் அப்படிங்கிற முதன்மை விளைபொருள் கிடைக்குது. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அது மட்டும் இல்லாம நமக்கு பாருங்க ஆல்டிஹைடு கிடைக்குதா? இங்க ஆசிட் கொடுக்குறாங்க, வரமாட்டாங்கன்னா ஆல்டிஹைடு இங்க இருக்கு. அப்ப இவங்களும் ஆன்சர் தான். அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வருவாங்க, தேர்ட் ஆப்ஷன் வருவாங்க. அப்போ 1 and 3 பாருங்க ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஃபோர்த் ஆப்ஷன். அப்போ நாலு ஆப்ஷன் நம்ம செக் பண்ணணும். கொஸ்டின் படிக்கிறப்போ கொஸ்டினுக்கான ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லேயே கிடைச்சிருச்சு. இன்னொரு பை ப்ராடக்ட் இருக்கு, துணை விளைபொருள் இருக்கு அப்படின்னா நம்ம ஃபோர்த் ஆப்ஷன் வரைக்கும் நம்ம செக் பண்றது தப்பே கிடையாது. அப்போ இந்த கொஸ்டினுக்கான கரெக்ட் ஆன்சர், கொஸ்டின் நம்பர் 10க்கான கரெக்ட் ஆப்ஷன் ஃபோர்த் ஆப்ஷன். ஓகேவா? Question number 11. Question number 11 பாருங்க. பென்சின் டைசோனியம் குளோரைடு எப்படி ரியாக்ஷன் பண்றோம்? வாட்டர் கூட ரியாக்ஷன் பண்றோம். இங்க யாரு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆவாங்க, யாரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹைட்ராக்சி குரூப். அப்போ H plus OH minus, hydroxide ion, hydrogen ion. இந்த M2 group remove ஆயிடுவாங்க, HCl remove ஆயிடுவாங்க, இந்த OH குரூப் வந்து இங்க ரீப்ளேஸ்மெண்ட் ஆவாங்க. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? C6H5OH அப்படிங்கிற ஃபீனால் ஃபார்ம் ஆகும். ஓகேவா? எத்தனாவது ஆப்ஷன்? Fourth option. இங்க பாருங்க, அசிட்டால்டிஹைட், அசிட்டிக் ஆசிட், பென்சின் இவங்க கிடைக்க மாட்டாங்க. அப்ப என்ன கிடைக்கும்? ஃபீனால் அப்படிங்கிற ப்ராடக்ட் தான் நமக்கு கரெக்ட் ப்ராடக்ட், சரியான வினை விளைபொருள். ஓகேவா? இப்போ கொஸ்டின் நம்பர் 13க்கான கரெக்ட் ஆப்ஷன் இந்த ஃபோர்த் ஆப்ஷன். ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்கறது கொஸ்டின் நம்பர் 12 பார்க்கிறோம். கொஸ்டின் நம்பர் 12 பாருங்க. பாராநைட்ரோ அனிலின், பாராநைட்ரோ அனிலின். ஓகேவா? இந்த அனிலின் அப்படிங்கிறவங்க பாருங்க, எக்ஸாம்பிள் நான் எழுதி காட்டுறேன். அனிலின் அப்படிங்கிறவங்க யங்கஸ்ட் குரூப் பிரச்சனை இருக்கா? இந்த பென்சிலின் கூட அட்டாச் ஆயிருக்கவங்க யங்கஸ்ட் குரூப். இந்த நைட்ரஜன் மேல தனித்த எலக்ட்ரான் பிரசண்டா இருக்குது. இந்த எலக்ட்ரான் பென்சிலின் எலக்ட்ரானா கொடுப்பாங்க. நைட்ரஜன் மேல இருக்கக்கூடிய தனித்த எலக்ட்ரான் பென்சிலின் எலக்ட்ரானா கொடுப்பாங்க. இவங்க பென்சிலின் ஆக்டிவேட் பண்ணுவாங்க.